10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள்லாம் வந்துருச்சு. மாணவர்கள் தற்போது உயர்கல்விக்கு சேருவதற்கான வழிமுறைகள் குறித்து ஆராய்ந்து கொண்டிருப்பீர்கள். இந்த தருணத்துல ஒவ்வொரு மாணவரும் ஒவ்வொரு பெற்றோரும் அவசியம் தெரிந்து வைத்திருக்க வேண்டியதுங்கிறது போலி கல்வி நிறுவனங்களை பற்றியும் அங்கீகாரம் இல்லாத அந்த பாடப்பிரிவுகளை பற்றிய விழிப்புணர்வை தான். இந்த வீடியோல மாணவர்கள் சேரக்கூடாத அங்கீகாரமற்ற அந்த படிப்புகளாக அரசால் அடையாளம் கண்டிருக்கக்கூடிய அந்த படிப்புகளை பற்றி தான் முழுக்க முழுக்க நம்ம அந்த வீடியோல பார்க்க போறோம். மாணவர்களை, இந்த படிப்புகளை சார்ந்த ஒரு விழிப்புணர்வை மாணவர்களுக்கு அளிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த வீடியோவை நம்ம போஸ்ட் பண்றோம். எனவே இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்க கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. இந்த பள்ளி படிப்பை படிக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நல்ல கல்லூரியில ஒரு நல்ல பாடப்பிரிவை தேர்ந்தெடுத்து படிக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் ஆசையும் இருந்துட்டே தான் இருக்கும். பெற்றோர்களை பொறுத்தவரையிலும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம் கிடைக்கணும், அவர்கள் எதிர்காலத்துல சிறந்து விளங்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய கனவோடு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனா பிரச்சனை எங்க வருது அப்படின்னா, அதிகப்படியான மாணவர்களுக்கு என்ன படிக்கணும், எங்க போய் படிக்கணுங்கிற ஒரு போதிய புரிதல் இல்லாம இருக்கிறது தான். இதைத்தான் அதிகப்படியான அந்த போலி கல்வி நிறுவனங்கள் தங்களுக்கான வாய்ப்பாக அதை பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். போலியான விளம்பரங்களின் மூலமாக இத்தகைய மாணவர்களை தங்களுடைய கல்வி நிறுவனங்களின் பால் ஈர்த்து அங்கீகாரமற்ற படிப்புகள்ல அவர்களை சேர்த்து அவர்களுடைய எதிர்காலத்தை வீணாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த அங்கீகாரமற்ற கல்வி நிறுவனங்கள்ல இந்த பாராமெடிக்கல் சார்ந்த கல்வி நிறுவனங்கள் தான் அதிக அளவில் இருப்பதை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஏன்னா இந்த பாராமெடிக்கல் சார்ந்த துறைகள்ல தான் அதிகப்படியான வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கின்றது. அரசு வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, தனியார் துறைகள்லையும் ஃபாரின்லையும் எண்ணற்ற வேலை வாய்ப்புகள் இந்த ஃபீல்ட்ல இருந்துட்டே இருக்குது. இதனாலதான் இந்த பாராமெடிக்கல் சார்ந்த துறைகள்ல அதிகமான எண்ணிக்கையில போலி கல்வி நிறுவனங்கள் புற்றீசல் போல இந்தியா முழுக்க அங்கீகாரம் பெற்ற பாடப்பிரிவுகளை மாணவர்களுக்காக வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஜென்ரலா பாத்தீங்கன்னா கல்லூரிகளுக்கும் அந்த பாடப்பிரிவுகளுக்கும் அங்கீகாரத்தை வழங்குவதும், அந்த துறைகள்ல படித்து வரக்கூடிய மாணவர்களுக்கு அந்த துறையில் பணியாற்றுவதற்குண்டான சான்றிதழ்களை வழங்குவது எல்லாமே அந்த துறைகள் சார்ந்த கவுன்சில் மட்டும்தான் முடிவு செய்யும். பார்மசியை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா pharmacy council of India, Tamil Nadu pharmacy council, இந்த அமைப்புகள் தான் பார்மசி சார்ந்த படிப்புகளுக்கான அங்கீகாரத்தை வழங்கக்கூடிய அந்த பணியினை மேற்கொள்வார்கள். நர்சிங் படிப்புகளை பொறுத்தவரையிலும் Tamil Nadu nurses and midwives council, Indian nursing council போன்ற அமைப்புகள் தான் நர்சிங் சார்ந்த அந்த படிப்புகளுக்கு அங்கீகாரத்தை வழங்குவதும், அது படித்து முடித்து வரக்கூடிய மாணவர்களுக்கு செவிலியராக பணியாற்றுவதற்குண்டான அங்கீகாரத்தை அனைத்தையும் இந்த கவுன்சில் அப்படிங்கிறத முடிவு செய்யும். இந்த nursing council and midwives council மூலமாக இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அங்கீகாரமற்ற படிப்புகள் சார்ந்த ஒரு அவேர்னஸ் நோட்டிபிகேஷன் அப்படிங்கிறது வந்திருக்குது. அந்த நோட்டிபிகேஷன்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா பிஎஸ்சி நர்சிங்குக்கும் diploma in general nursing and midwifery அப்படிங்கிற அந்த கோர்ஸுக்கும் certificate course in auxiliary nursing and midwifery இந்த மூன்று படிப்புகளுக்கு மட்டும்தான் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே மாணவர்கள், நீங்க நர்சிங் சார்ந்த படிப்புகளை படிக்கணும் அப்படின்னா அங்கீகாரம் உள்ள இந்த மூன்று படிப்புகள்ல நீங்கள் சேர்ந்து படிக்கலாம். இதை தவிர்த்து இந்தியா முழுக்க நர்சிங் பயிற்சி பள்ளி என்ற அடிப்படையில எண்ணற்ற போலி கல்வி நிறுவனங்கள் அங்கீகாரம் இல்லாத எண்ணற்ற படிப்புகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். மாணவர்கள் இந்த படிப்புகளில் சேர்வதை முற்றிலும் தவிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அப்ப என்னென்ன படிப்புகளுக்கு அங்கீகாரம் இல்லை அப்படின்னு நீங்க வந்து பாத்தீங்கன்னா, diploma in nursing assistant course, diploma in nursing, diploma in first aid in nursing, village health nurse, diploma in nursing aid, diploma in first aid and practical nursing, diploma in practical nursing, certificate in nursing, advanced diploma in nursing assistant, diploma in health assistant, nursing technician course, health guide course, certificate in health assistant, certificate in hospital assistant, certificate in home health care போன்ற அங்கீகாரமற்ற படிப்புகளை இந்த போலி கல்வி நிறுவனங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற கோர்சஸ்ல மாணவர்கள் சேர்ந்து தங்களுடைய எதிர்காலத்தை வீணடிப்பதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறதா இந்த நோட்டிபிகேஷன்ல தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மாணவர்கள் தங்களுடைய உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பு எந்தெந்த கல்லூரிகளுக்கு அங்கீகாரம் இருக்கின்றது, என்னென்ன பாடப்பிரிவுகளுக்கு அங்கீகாரம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் கல்லூரிகளில் நீங்கள் சேர வேண்டும். அங்கீகாரத்தை தெரிந்து கொள்வதற்காக tamilnadunursingcouncil.com அப்படிங்கிற இந்த வெப்சைட்டையும் indiannursingcouncil.org அப்படிங்கிற இந்த இரண்டு வெப்சைட்டையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நீங்க பேராமெடிக்கல்ல டிப்ளமோ மற்றும் சான்றிதழ் படிப்புகள் படிக்கணும் அப்படின்னா மிக குறைவான கட்டணத்துல படிப்பதற்காக இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறது தான் அரசு மருத்துவக் கல்லூரிகள். ஆனா இந்த கல்லூரிகள்ல போய் நீங்க சேரணும் அப்படின்னா அதற்காக டிசம்பர் மாதம் வரை காத்திருக்க வேண்டும். நீங்க லாஸ்ட் இயர் 11/12/2023 அன்று தான் இந்த டிப்ளமோ மற்றும் சான்றிதழ் படிப்புகள்ல சேருவதற்கான நோட்டிபிகேஷன் அப்படிங்கிறது வந்துச்சு. அதுலயும் diploma in pharmacy, diploma in optometry, other paramedical diploma கோர்சஸ்ல எண்ணற்ற கோர்சஸ் இருக்குது. அது கூட diploma in medical record science, paramedical certificate courses, multipurpose hospital workers அப்படிங்கிற இந்த கோர்ஸுக்கான நோட்டிபிகேஷன் எல்லாம் 12/12/2023 அன்று தான் வந்து வெளியிட்டிருந்தார்கள். டிப்ளமோ கோர்சஸ்ல dental mechanics, dental hygienist, diploma in medical laboratory technology, diploma in radio diagnosis technology, diploma in radiotherapy technology, diploma in optometry, diploma in pharmacy, diploma in ophthalmic nursing assistant, home health care diploma courses அப்படிங்கிற எண்ணற்ற டிப்ளமோ கோர்சஸ் மாணவர்களுக்காக அரசு மருத்துவக் கல்லூரிகள்ல இருக்குது. அது கூட இந்த பாராமெடிக்கல் சர்டிபிகேட் கோர்சஸ் பொறுத்தவரை உங்களுக்கு 16 வகையான சர்டிபிகேட் கோர்சஸும் இந்த மருத்துவக் கல்லூரிகள் இருக்குது. கல்வி கட்டணத்தை பொறுத்தவரை வந்து பார்த்தோன்னா 497 ரூபாயிலிருந்து 1500 ரூபாய் என்ற அளவுல தான் வந்து கட்டணம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த அரசு மருத்துவக் கல்லூரிகளில் போய் நீங்க இந்த பாராமெடிக்கல் சான்றிதழ் மற்றும் டிப்ளமோ படிப்புகளை படிக்கின்ற பொழுது உங்களுக்கு ஸ்டைஃபனும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே மாணவர்களே, நீங்க இந்த மருத்துவம் சார்ந்த படிப்புகளை போய் படிக்கணும் அப்படின்னா அரசு மருத்துவக் கல்லூரிகளில் இருக்கக்கூடிய இந்த பாடப்பிரிவுகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். எனவே மாணவர்களை, நீங்கள் அங்கீகாரம் உள்ள ஒரு கல்வி நிறுவனங்கள்ல அங்கீகாரம் உள்ள ஒரு பாடப்பிரிவை தேர்ந்தெடுத்து படித்து வாழ்க்கையிலே வெற்றியடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் ஒரு முக்கியமான டாபிக்ல சந்திக்கலாம். நன்றி.